Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் இலங்கையர்களுக்கு கிடைக்கப்பெறும் வீடுகள் அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் மீண்டும் குழப்பம். முதலில் நாடாளுமன்ற தேர்தல், ரணில் ரகசிய நடவடிக்கை, டிலான் பகிரங்கம். தென்னிலங்கையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞன் சகோதரி வீட்டுக்குள் நடந்த பயங்கரம். யாழில் பான் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கையில் கணவனின் சடலத்திற்கு உரிமை கோரும் 4 மனைவிகள். பெண் பாலியல் துஷ்பிரயோகம், போலீஸ் சார்ஜன் கைது. பேருந்து மோதியதில் பாடசாலை மாணவி உயிரிழப்பு. ரயில் தடம் புரள்வு, வடக்கு ரயில் சேவைக்கு பாதிப்பு. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு அத்தியாவசிய பொருட்களுக்கு விலை குறைப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் 50,000 குடும்பங்களுக்கு காணி உறுதி பத்திரம் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரமே அமைச்சரவை இந்த தீர்மானத்தை எட்டியுள்ளது. உறுதி பத்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகளின் முழு உரிமையை மாற்றும் போது அசல் பயனாளி இறந்திருந்தால் தற்போது அந்த வீட்டில் வசிக்கும் அவரது வாரிசுகளுக்கு உரிமை பத்திரம் வழங்கப்படவுள்ளது. இந்நிலையில் வீட்டு உரிமையாளர்களுக்கு நோட்டரி கட்டணம், முத்திரைகள் மற்றும் உரிமை பத்திரங்களை வழங்கும் போது ஏற்படும் பிற வரிகளில் இருந்து விலக்கு அளிப்பதோடு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதோடு அதற்கான நோட்டரி கட்டணம், முத்திரைகள் மற்றும் பிற வரிகள் திரைசேரியால் ஏற்கப்பட வேண்டும். இதன்படி 12,230 வீடுகளுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் 611.5 மில்லியன் ரூபாவை திரைசேரியிலிருந்து வழங்குமாறும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அமைச்சரவையிடம் கோரியுள்ளார். மின்கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிப்பதில் மேலும் தாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நிலவும் மழையினால் நீர்மின் உற்பத்தி தொடர்பான சரியான தகவல்களை உரிய நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளது. எனினும் இது தொடர்பான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டு மின்சார கட்டண திருத்தம் யோசனைக்கு உடனடியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என மின்சார சபை உறுதியளித்துள்ளது. எதிர்பாராத சூழ்நிலை காரணமாக முன்மொழிவை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு 2 முறை நீட்டிக்கப்பட்டதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்ற தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான ஏற்பாடுகளை நன்கு திட்டமிட்ட அடிப்படையில் ரகசியமாக செய்து வருகின்றார் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசமைப்பின்படி இந்த வருடம் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி விரும்பினால் அதற்கு முன் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தும் அதிகாரம் அவருக்குண்டு. எல்லோரும் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் ஜனாதிபதியோ நாடாளுமன்ற தேர்தலை தான் முதலில் நடத்துவதற்கு ரகசியமான முறையில் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கி வரும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவும் நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தினால் அரசுக்கு ஏற்பட போகும் நன்மை பற்றி ஜனாதிபதிக்கு பசில் விளக்கி கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதி மேற்படி முடிவை எடுத்துள்ளார். ஆனால் அவர் வெளியே ஜனாதிபதி தேர்தலால் முதலில் நடத்தப்படும் என்றும் காட்டுகின்றார் என்று குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையில் நபர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறையில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மொரத்துடுவ போலீசார் தெரிவித்தனர். பண்டாரகம வல்கம பிரதேசத்தைச் சேர்ந்த லசந்த புஷ்பகுமார் என்ற 30 வயதுடைய நபரொருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரதுடுவ பகுதியில் உள்ள சகோதரியின் வீட்டுக்கு உயிரிழந்த நபர் சில நண்பர்களுடன் சென்ற சகோதரியின் கணவருடன் முரண்பட்டுள்ளார். கடுமையாக தாக்கப்பட்ட குறித்த நபர் கடும் காயங்களுக்குள்ளாகி கோடதுவ பகுதியில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மொரதுடுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பான் வாங்கிய ஒருவருக்கு பானுக்குள் கண்ணாடி துண்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மருதனார் மடத்தில் உள்ள கடையொன்றில் நேற்று வாங்கிய பானிலேயே கண்ணாடி துண்டு காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த கடைக்கு சுன்னாகம் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றிலிருந்தே பான் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவரால் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டிய மருத்துவ பீடத்திற்கு அருகில் 2 சைக்கிள்கள் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் சடலத்தை ஏற்றுக்கொள்ள 4 மனைவிகள் முன்வந்துள்ளதாக குளியாப்பிட்டிய வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் பொலனறுவை உட்பட பல பிரதேசங்களில் வசிக்கும் பிரேமரத்ன அதிகாரி என்ற 59 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளதாகவும் 4 மனைவிகள் சடலத்திற்கு உரிமை கோரியுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவியிடம் சடலத்தை ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சைக்கிளில் பயணித்த இருவரும் குருநாகல் நோக்கி சென்ற காரை பின்தொடர்ந்து துரத்த முற்பட்ட போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மற்றைய நபர் குளியாப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிற்றுண்டிச்சாலையில் பணிபுரிந்த பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிங்கிரிய போலீசார் தெரிவித்தனர். பிங்கிரிய போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பிங்கிரிய போலீஸ் நிலையத்தில் சிற்றுண்டிச்சாலை ஒன்றினை நடாத்தும் 50 வயதுடைய பெண்ணொருவர் சிற்றுண்டிச்சாலையில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதன்படி பிங்கிரிய போலீஸ் அதிகாரிகளின் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சந்தேக நபரான சார்ஜன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பளை புதிய குருந்துவத்தையில் இன்று காலை பேரவிலவிலிருந்து கம்பளை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸில் மோதி பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பதித்தலாவ மஸ்கொல்லே பிரதேசத்தைச் சேர்ந்த 10 வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுமி பேருந்தில் இருந்து இறங்கி பேருந்துக்கு முன்னால் உள்ள வீதியை கடந்த போது இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். விபத்து தொடர்பில் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் புதிய குருந்துவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலில் இருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த அலுவலக ரயில் ஒன்று இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. பொத்துகெர மற்றும் பொல்கவெல ரயில் நிலையங்களுக்கிடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது. இதனால் வடக்கு ரயில் சேவையில் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு லங்கா சதோச நிறுவனம் பல பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி நெல், பெரிய வெங்காயம், கொண்டைக்கடலை, வெள்ளை சீனி ஆகியவற்றின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.